வேளச்சேரி தீபம் அறக்கட்டளை நேயர்களுக்கு வணக்கம். இந்த சேனலை தொடர்ந்து வள்ளலார் அவர்களுடைய சிறப்புகள் பற்றியும் தீபம் அறக்கட்டளையின் செயல்பாடுகள் பற்றியும் பார்த்துட்டு வரோம். இந்த நிலையில இனி வாரா வாரம் வியாழக்கிழமை ஐயா துரைசாமி அடிகள் நமக்காக வள்ளலார் அவர்களுடைய வரலாற்றை பற்றியும் நம்மளோட பல சந்தேகங்களுக்கும் பதிலளிக்க போறாங்க. அதோட தொடர்ச்சியா இன்னைக்கு வாழை இலையில உணவு உண்பதால் உண்டாகும் பயன்களை பற்றி பார்க்க போறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.
அதே போல் ஒவ்வொரு இலைகளுக்கும் ஒவ்வொரு குணங்கள் உண்டு. அதில் வாழையினுடைய இலையினுடைய அதிசிறப்பு என்னன்னு சொன்னால், முத்தோஷங்களையும் சமப்படுத்தக்கூடிய ஒரு கலத்தில் தான் பாருங்க. கொஞ்சம் காஸ்ட் அதிகமானாலும் சரி, அந்த உணவை வாழை இலைகளில் பரிமாறம் செய்து வாழை இலையினுடைய ஸ்பரிசத்தோடு சாப்பிட்டாக்கா முத்தோஷங்களை சமப்படுத்தும். காலையில் போய் பார்த்தா அந்த வாழை இலை தொன்னையில் பனித்தண்ணி இருக்கு. அந்த பனித்தண்ணியை வந்து அப்படியே ஒரு பாத்திரத்தில் வடித்து அதை கொண்டாந்து வச்சு அதை சாப்பிட்டாக்கா பிரதம உள்உடம்பை நீடிக்க பண்ணும்ன்ற. திரவ உணவில் 20% சாப்பிடலை நம்ம. திரவ உணவில் 10% கூட சாப்பிடலை. ஒன்று பால், 2 இளநீர், 3வது நீர், இவ்வளோதான் நமக்கு தெரியும். அல்லது பழங்களுடைய ஜூஸ், இதுங்க தான் தெரியும். ஆனால் என்னென்ன மூலிகையினுடைய ஜூஸ் என்ன பண்ணுன்றது தெரியாது நமக்கு.
ஐயா, தீபம்ல மதிய உணவு எப்பவுமே வாழை இலையில தான் போடுறாங்க. வாழை இலையோட காஸ்ட் அதிகமாக இருந்தாலும் வாழை இலையில கொடுக்கறதுக்கான ஏதாவது தாற்பயம் இருக்கா?
கண்டிப்பாக நாம் உண்ணும் கலங்கள், உண்ணும் உணவின் கலங்கள்னாக்கா தட்டுகள். மண்ணுக்கும் பொண்ணுக்கும் ஒரே குணம். மண் தட்டில் சாப்பிட்டாலும் பொன் தட்டில் சாப்பிட்டாலும் ஒன்று. எல்லாராலையும் பொன் தட்டில் சாப்பிட முடியாது, மண் தட்டில் சாப்பிடணும். அதே போல் ஒவ்வொரு இலைகளுக்கும் ஒவ்வொரு குணங்கள் உண்டு. அதில் வாழையினுடைய இலையினுடைய அதிசிறப்பு என்னன்னு சொன்னால் முத்தோஷங்களையும் சமப்படுத்தும். இதை கவனத்தில் வச்சுக்கோங்க. முத்தோஷங்களையும் சமப்படுத்தக்கூடிய ஒரு கலத்தில் தான் பாருங்க. கொஞ்சம் காஸ்ட் அதிகமானாலும் சரி, அந்த உணவை வாழை இலைகளில் பரிமாறம் செய்து வாழை இலையினுடைய ஸ்பரிசத்தோடு சாப்பிட்டாக்கா முத்தோஷங்களை சமப்படுத்தும். இன்னொன்று, இந்த வாழை இலையை அறுக்கிறதுக்கு முன்ன இந்த வாழை இலையில அப்படியே வளைச்சி அந்த நாட்டிலெல்லாம் தொன்னை குத்திடுவாங்க. தொன்னை குத்திட்டாங்கன்னாக்கா காலையில் போய் பார்த்தா அந்த வாழை இலை தொன்னையில் பனித்தண்ணி இருக்கு. அந்த பனித்தண்ணியை வந்து அப்படியே ஒரு பாத்திரத்தில் வடித்து அதை கொண்டாந்து வச்சு சாமி அதை சாப்பிடக்கூடிய முறையை சொல்றார். அதை சாப்பிட்டாக்கா பிரதம உள்உடம்பை நீடிக்க பண்ணும்ன்ற. இன்னர் பாடிஸ், இது வெளியில் இருக்கிறது கை காலு முகம் இதெல்லாம் நம்ம வெளியில் இருக்கிற பாகங்கள். Inner bodies, heart, lungs, liver போன்ற அத்தனை பாகங்களும் நீடிக்கும் செய்யும் அப்படின்றார். அந்த அமுதத்தில் புறப்புற அமுதமாக விளங்கக்கூடிய பனிநீர், ஆமா பனிநீர், அதுவும் வாழை தென்னை இவைகளின் மீதுள்ள பனிநீர் திரிதோஷத்தையும் போக்கும், உள் உடம்பை நீடிக்க பண்ணும் இத்தன்மை வாய்ந்தது. இது இன்னும் ஒட்டுன்றாரு. இந்த உடம்புல எது ஒட்டி வச்சிருக்குது உயிரை அப்படின்னு சொன்னாக்கா ஆகாரம்தான் உடம்புல உயிரை ஒட்டி வச்சு. அதனால தான் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை வள்ளல் பெருமான் முதலாக எடுத்துக்கொண்டதுக்கே காரணம், இந்த உடம்புல உயிர் நிற்கணும்னு சொன்னாக்கா சாப்பிட்டா தான் உடம்புல உயிர் நிற்கும். அதுக்காக தான் முதல்ல ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை எடுத்துக்கிட்டார், நம்ம சாப்பிட்டுக்கிட்டு வரோம். அதே போல் இந்த உடம்புல உயிரை ஒட்டக்கூடியது இன்னொன்று உணவு மட்டுமல்ல, உணவோடு சேர்ந்த அந்த நீரும். 5 உணவுகளை தான் பொதுவாக எல்லாருக்குமே தெரியாது. நமக்கு சாலிட் ஃபுட்ஸ், திட உணவுகள் தான் தெரியும். அதை 20% சாப்பிட்டுறோம். திட உணவுல 20% நம்ம சாப்பிட்டுறோம். ஆனால் அதனுடைய நன்மை தீமைகளை பகுத்தறிஞ்சு சாப்பிடலை. திரவ உணவுக்கு 20% இருக்கு. திரவ உணவுல 20% சாப்பிடலை. நம்ம திரவ உணவுல 10% கூட சாப்பிடலை. 1 பால், 2 இளநீர், 3வது நீர், இவ்வளவுதான் நமக்கு தெரியும். அல்லது பழங்களுடைய ஜூஸ், இதுங்க தான் தெரியும். ஆனால் என்னென்ன மூலிகையினுடைய ஜூஸ் என்ன பண்ணுன்றது தெரியாது நமக்கு. அதை சித்தர்கள் மட்டும் அறிந்தார். அதுக்கு அடுத்து வெப்ப உணவு. வெப்ப உணவு சூரியனிலிருந்தும் நமக்கு ஒரு உணவு கிடைக்கிறது. அதுதான் ஸ்டார்ச் தயாரிக்க தாவரங்கள் எடுத்துக்குது. எல்லா தாவரங்களும் நமக்கு தேவையான உணவு தான் அது ஸ்டார்ச்சை தயார் பண்ணி வெப்ப உணவில் அது தயார் பண்ணுது. ஆனால் நம்ம வெப்ப உணவை முழுசாக உண்ணல். எப்படி வெப்ப உணவை உண்ணணும்னா அதுக்கு சாமி சொல்லியிருக்கக்கூடிய நுணுக்கத்தை, ஒன்று தீபத்தில் இருந்து பெறக்கூடிய அந்த வெப்ப உணவு, யாகத்திலிருந்து பெறக்கூடிய வெப்ப உணவு, நேரடியாக சூரியனிலிருந்தே பெறக்கூடிய வெப்ப உணவு. சாயங்காலத்தில் யாரெல்லாம் குளிர் காயிறாங்களோ அவங்களுக்கு நோய் கிடையாது. காலையில் யார் 8 மணிக்குள்ளே தான் உடம்பை சூரிய வெளிச்சத்தில் காட்டுறாங்களோ அவங்கெல்லாம் நோயாளிகள். அதனால் காலையில் 8 மணி வரைக்கும் உடம்பை காட்டாதேன்னு சொல்லுவாங்க சித்தர்கள். வள்ளலாரும் அதை ஆமோதிக்கிறார். சாயங்காலத்தில் வெயிலில் 4 மணிலேருந்து 5:30 மணிக்குள்ளே அந்த வெயிலில் உலாவனாக்கா நமக்கு தேவையான சூரியனிலிருந்து கிடைக்கக்கூடிய அத்தனை சத்துக்களும் கிடைக்கும். அதனால் அதை நம்ம எடுக்கணும். இது வெப்ப உணவு. காற்றுணவு. காற்றுணவில் வந்து நம்ம 2% தான் எடுக்கிறோம். இன்னும் 18% எடுக்க துப்பு இல்லை நமக்கு. அதனால் செத்து போயிட்டோம். சாமிக்கு இது ரொம்ப வருத்தம், ரொம்ப வருத்தம். அதனால தான் சாகா கல்வியில் கையை பிடிச்சி காமிச்சாரு, கண்ணா கையெல்லாம் வீணாக விட்டுடாதரா கண்ணா அப்படின்னு. எப்பவும் அந்த ஒடுக்கத்தில் கொண்டாந்துரு, இடது நாடியை வலது நாடியில் செலுத்து, வலது நாடி நடுநாடிக்கு போயிடும். நீ அற்புதமான கேள்வி கேட்ட. கேள்வியில் என்னன்னா சிற்சபை பொற்சபை சுத்தஞான சபை அப்படின்னுவார். சிற்சபையும் பொற்சபையும் சொந்தம் எனதாட்சி, சித்தர்களும் முத்தர்களும் பேசுவதென் பேச்சு, இப்பெரிய இவ்வுலகில் என்னை நீ ஏச்சி, என் பிறவி துன்பமெல்லாம் இன்றோடு போச்சு அப்படின்னு சொல்லுவார். பார், சூப்பர் சூப்பர் வேர்ட்ஸ். இந்த வேர்ட்ஸ் அவரை தவிர வேற யாராலையும் முடியாது. சிற்சபையும் பொற்சபையும் சொந்தம் எனதாட்சி. சிற்சபைதான் எல்லோருடைய திருவடிகள் என்று குறிப்பிட்டு விட்டோம். திருவடிகள் தான் இந்த பிரபஞ்சத்தை பார்க்கிறது. புறத்தில் புறச்சிற்சபை, ஆனால் அகச்சிற்சபை வேறு. அகச்சிற்சபையைத்தான் வடலூரில் சாமி தெற்கே பார்த்து அமைத்து கொடுத்தார். நம்ம உடம்புக்கே இன்னை வரைக்கும் அப் டு டேட் சாமி சொல்கிற வரைக்கும் உடம்புக்கு திக்கு தெரியாமல் தடமாடி கொண்டு இருக்கிறோம். ஆமாம், உலகத்துக்கு திக்கு சொல்லிட்டோம், நம்ம உடம்புக்கு திக்கு எதுன்னாக்கா சொல்ல தெரியாமல் இருக்கின்றோம். நம்ம உடம்புக்கு கிழக்கு முகம், முதுகு மேற்கு, தலை தெற்கு, கால் வடக்கு. இந்த உடம்புக்கே திக்க சொல்லிட்டார். அதனால தான் சாமி சயின்டிஸ்ட் சயின்ட். அதனால தான் இந்த உடம்பை ஒரு 50 வருஷம் 3 மாதம் 25 நாளில் சுத்தமாதி முத்தகத்தை அவர் எடுத்து காண்பிச்சிட்டார். 47வது வயசுலேயே அவருக்கு நம்ம தண்ணி குடிச்சே ஆகணும். 40 நிமிஷத்துக்கு நான் 4 வினாடிக்கு ஒரு சாப்பாடு சாப்பிட்றோம். 1 2 காற்று வெளியே போச்சு, 1 2 காற்று உள்ளே போச்சு. 4 வினாடிக்கு ஒரு சாப்பாடு சாப்பிட்டுக்கணும். இது கண்ணுக்கு தெரியாமல் எல்லா உயிரினமும் செய்து கொண்டிருக்கின்றன. 40 நிமிஷத்துக்கு ஒரு சாப்பாடு சாப்பிட்றோம். தண்ணி 100 மில்லி தண்ணி குடிச்சே ஆகணும். ஒரு நாள் ஒன்றுக்கு 6 லிட்டர் தண்ணி ஒரு மனுஷனுக்கு அத்தியாவசியப்படுகின்றது. இது விஞ்ஞானம் சொல்லுகின்றது. இப்படி ஏற்பட்ட அந்த திரவ உணவை 20% முழுசாவே நம்ம அனுபவிக்கல. அதனால் சாமி சொல்லிட்டார், கண்ணா நான் சொல்றதில் கொஞ்சம் கருத்து வச்சுக்கிடா கண்ணா, அதனால் நீ அதை எடுத்துக்கிடா அப்படின்னு சொல்லிட்டார். இப்போது வெளிப்புருவமத்தி திருவடிகள் என்று அறிந்து விட்டோம். அதுவும் வெளிச்சிறு சபை, உள்ளே சிற்சபை, கண்ணாக்கு மூக்கு செவிஞான கூட்டத்து பண்ணாக்கி நின்ற பழம்பொருள் ஒன்றுண்டு, அண்ணாக்கின் ஊடே அமைந்த வழிகாட்டி புண்ணாக்கி நம்மை பிழைப்பித்தவாறே என்பவர். ஏன் உலகத்திலே எல்லாம் தூங்குனவெல்லாம் செத்தான், துஞ்சினார் செத்தாரில் வேறல்ல, தூங்குனவெல்லாம் செத்துட்டு வாண்டா. தூக்கம் இருக்கிற வரைக்கும் மனுஷனுக்கு மரணம் உண்டு. எப்படி ஏற்பட்டவங்க அந்த தூக்கத்தை நீக்கக்கூடிய வழிகளை சாமி சொல்லுவார். ஆகார வகைகளில் அப்படியே 36 ரகசியத்தையும் சொல்லிட்டார். இந்த 36ஐயும் கடைபிடிச்சுன்னாக்கா ஆன்ம தத்துவம் 36ஐயும் நீ கடந்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டார். அதுங்கெல்லாம் இனி வருங்காலங்களில் அவைகளின் ரகசியங்களையும் பார்ப்போம். இந்த ஆகார வகைகளில் தாண்டி திரவ வகைகளில் வரும்போதும், வெப்ப வகைகளில் வரும்போதும், காற்று வகையில் வரும்போதும், காற்றுல 2 சதந்தாண்டா நீ பயன்படுத்தினன்றார். ஆமாம், காற்று தரையிலிருந்து 21 அடி வரைக்கும் எல்லா கலவையும் உள்ள காற்று, 21 அடியில இருந்து 60 அடி வரை இருக்கக்கூடிய காற்று நமக்கு தேவையான காற்று. அந்த காற்று அந்த அடியில தான் காற்றுல பூமியில இருக்கு. அதனால இந்த வாயிற்படிகளில் கூட பாருங்க, 3 அடி வரைக்கும் வாயிற்படிகளில் மஞ்சள் பூசுவார்கள், டர்மரிக்கை பூசினாங்க. விஷக்காற்றுகள் 3 அடி வரைக்கும் கீழே தான் இருக்கு. அது வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்ட்டு அந்த வெப்பத்திலேயே அது போயிடணும் அப்படின்னு வச்சாங்க. ஆக நம்ம ஃபஸ்ட்டு கிரவுண்ட் ஃப்ளோரில் ஃபஸ்ட் ஃப்ளோரில் குடியிருக்கிறவங்களுக்கு இது எப்போவுமே நல்ல காற்றுகளே மேலே வரும் அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. இதெல்லாம் எப்படி சாமி எல்லாருக்குமே வாய்க்குமா அப்படின்னுட்டோம். அறிவுள்ளவன் அந்த வாய்ப்புகளை உருவாக்கி கொள்வான் அப்படின்னு சொல்கிறார். அதனால் அந்த 2% காற்றை அந்த 20% நம்ம பெற்றே ஆகணும். இந்த காற்றுல 80, 79, 80% நைட்ரஜன் தான் இருக்கின்றது. நாம் வெளியில் இருக்கிற காற்றுல எவ்வளோ கலந்துருக்குது, என்ன கலந்துருக்குன்னா நைட்ரஜன் 79% கலந்துருக்கிறது. 21% தான் மற்ற காற்றுக்கள். 21% 18%, 19% பிராணவாயு இருக்கின்றது. மற்ற 1% மற்ற எல்லா வாயுக்களும் இருக்கின்றது. அப்படியே ஏற்பட்ட காற்று கடலின் கீழ் நீ கிடந்து காலனை கவி விட்டாய் அப்படின்றார். அதனால் சுவாசம் அந்த 20% முழுசாக பெற்றால் அவருக்கு இந்த புற உணவுகள்லாம் நின்று போய்விடும். திட உணவு நிற்கும், திரவ உணவு நிற்கும், வெப்ப உணவு நிற்கும். அப்போ தான் தோலெல்லாம் குழைந்திட சூழ்நரம் பனைத்தும் மேலெல்லாம் கட்டவை விட்டு விட்டு எங்கிட என்பெல்லாம் நெக்கு நெக்கு இயலடை நெகிழ்ந்திட என்புற தசையெல்லாம் மெய்யுற தளர்ந்திட ரத்தம் அனைத்தும் உள்ளிருகிட. சயின்ஸை தாண்டிட்டார். Blood circulation no in this body அப்படின்னு சொல்லிட்டார். அதனால் அவருக்கு 47வது வயதில் அவர் நடந்தார். அவருடைய நிழல் கீழே விழவில்லை. அவருக்கு திட உணவில்லை, திரவ உணவில்லை, காற்றுணவு இல்லை, எல்லாத்தையும் கடந்து போயிட்டார். அவருடைய தேகம் சுத்தமாதி முத்தேகத்தில் வந்து விட்டது. அதன் பிறகு அவருக்கு 49வது வயதில் பிரணவ தேகம் வந்து விட்டது. பிரணவ தேகம் first body shadowless body, second body no touch and but seen. பார்க்கலாம், ஆனால் தொட முடியாது. அந்த உடம்பை தொட்டாக்கா அப்படியே நிற்கும், ஆனால் கை போகும் வரும், அந்த உடம்பை தொட முடியாது. அவருக்கு அந்த 49வது வயதில் வந்து விட்டது. 50 வருடம் முடிந்து 51வது நிறைவில் 50 வருஷம் 3 மாதம் 51வது வருஷத்தில் சுத்தமாதி ஞான தேகம் வந்தது. அவருடைய தேகத்தை பார்க்க முடியாது, தொட முடியாது. நினைத்தால் அருளாளர்களுக்கு அவர் அறிவில் அவர் தோற்றப்பட்டு காட்டுவார். இத்தன்மை வாய்ந்த இந்த அருமையான முத்தேக சித்தியை வள்ளல் பெருமான் 50 ஆண்டு 3 மாதம் 25 நாட்களில் இதை நிரூபித்து காட்டினார். அவர் வழிவரும் நாமும் அனைவரும் தீபம் அறக்கட்டளையுடன் இணைந்து இயன்ற ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை எல்லாராலையும் செய்ய முடிகிறது. ஜீவகாருண்ய ஒழுக்கம். ஆனால் தினம் என் வீட்டில் அதை பண்ண முடியாது சாமி. எப்படின்னாக்கா நாம் தீபத்தாண்டை கொண்டாந்து கொடுத்து இந்தாங்க நீங்கள் நிறுவனம் நீங்கள் செய்யுங்க அப்படின்னு ஒப்படைச்சிட்டோம். அந்த வகையில் இந்த தீபம் அறக்கட்டளை இந்த 6 அறப்பணிகளை தொடர்ந்து செய்து கொண்டு வருகின்றது. இதனுடன் நாம் அனைவரும் ஒன்றிணைந்து மரணமிலா பெருவாழ்வை பெறுவதற்கு நம்மை தகுதி செய்து கொள்ளுவோம். இதற்கு தீபத்துடன் இருந்து நாமும் செய்யக்கூடிய இந்த அறிவு பணியில் நீங்களும் உங்கள் அறிவை செலுத்தி வாழ்வாங்கு வாழ உங்களை வருக வருக என்று வரவேற்று இந்த அரிய கருத்தை இந்த அளவில் உங்களுடன் பகிர்ந்து கொண்டோம். இனிவரும் நாட்களிலும் ஒவ்வொரு ரகசியத்தையும் அறிந்து மரணத்தை போக்குவதற்கு 43 ரகசியங்கள் இருக்கின்றது. 43 ரகசியங்களில் முதல் ரகசியமே மகாமந்திரம்தான். மகாமந்திரத்துக்கு அடுத்து ஜீவகாருண்ய ஒழுக்கம்தான். இப்படி அந்த 43 ரகசியங்களையும் இனிவருங்காலங்களில் அறிவோம் என்று கூறி அமைகின்றோம்.
நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.